வணக்கம் நேயர்களே, என் பேர் Karthick Babu. நான் உங்கள் ஜோதிடர். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழ் புத்தாண்டு பலன்களில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசி இது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனின் வந்து ரெண்டாவது வீடு, ஸ்திர வீடு. இந்த ராசியோட அதிபதி சுக்கிரன். இப்போது இவ்வளோ காலமாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப சக்ஸஸும் சொல்லிட முடியாது, ரொம்ப ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, ஒரு மாடரேட்டாக வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. குரு வந்து 12ல் வந்துட்டு மறைஞ்சிருந்தார். இப்போது gurupeyarchi வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு ராசிக்குள்ளேயே வந்து குரு வராரு. என்ன சார் ஜென்ம குரு வந்துட்டு நம்மளை வந்துட்டு வாட்டி வதச்சிருவாரா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அது வந்துட்டு 50-50 சாய்ஸில் தான் வந்துட்டு சொல்ல முடியும். ஏன்னா வந்துட்டு அவர் பார்க்கும் இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து வலுப்படுத்திட்டு போயிடுவார். இதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உங்கள் லக்ன ராசி சுபர் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து 11ஆம் வீட்டில் உட்காரது ஒரு மிகப்பெரிய பலம். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய சக்தியை வந்துட்டு இந்த ராகு வந்து கண்டிப்பாக கொடுப்பார். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறது உட்காந்துருக்கார். சனி பகவான் வந்துட்டு 10ஆம் வீட்டில் இருக்கார். ஸோ 10ல் ஒரு பாவிங்கிறனால வந்துட்டு சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். இந்த ராசியோட ராஜ யோகாதிபதி சனி பகவான். ஸோ உங்களுக்கு ஃபேவரட் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக முக்கியமானவங்க சனி ராகு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க. அதனால் ஜென்ம குருவை நினச்சி நீங்கள் பெருசாக ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஸோ இப்போ இந்த நடக்க போகிற பலன்கள் வந்துட்டு ஒவ்வொரு மக்களுக்கும் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன சின்ன ஒரு விளக்கங்களோட நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ், அதாவது ஒரு சின்ன லெவலில் ஒரு பெரிய லெவலில் வரைக்கும் பண்ணுறவங்க அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோன்னா இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக டெவலப்மெண்ட் ஆகும். என்ன மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, துணிக்கடை, சின்ன சின்ன நகைக்கடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட் சைடில் வந்துட்டு தள்ளுவண்டி கடையில் மெஸ்ஸு மாதிரி நடத்துகிறவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட் சைட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த துணிமணிகள்லாம் விற்கிறவங்களாம் வந்துட்டு வருவாங்க. பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன லெவலில் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா மக்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வந்துட்டு ஒரு ஜனவசியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மூலிமா உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது ஒரு வேறு லெவலில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டும். புதுசு புதுசாக வந்துட்டு தொழில் செய்கிறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கடன் வந்துட்டு பார்த்திங்கன்னா பேங்க்கு மூலிமா உங்களுக்கு கிடைக்கிற ஆரம்பிக்கும். நிறைய பேர் ப்ராஜெக்ட் வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பேங்க்கில் சப்மிட் பண்ணி முத்ராலேருந்து லோன் வாங்குறதோ இல்லை வேறு ஏதாவது ஸ்கீமில் லோன் வாங்கி கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டில் நீங்கள் வாங்குறது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு பிஸ்னஸுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய நிறைய ஐடியாஸ் எல்லாம் அவங்க கொடுக்க ஆரம்பிப்பாங்க. மெயினாக இந்த ஃபீல்டில் இருக்க வந்து இந்த யூடியூப்பு, மீடியா இந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வந்து பெரிய லெவலில் சாதிக்கிறது, இந்த மாதிரி பிஸ்னஸில் கொண்டு போகிறது, இதெல்லாம் வந்துட்டு உங்கள் குழந்தைங்க வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஸோ அதனால் வந்துட்டு உங்கள் குழந்தைங்களோட ஐடியாஸ் எல்லாம் என்னென்னு கேளுங்க. உங்கள் வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்கள் மிஸ்ஸஸும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் பிஸ்னஸுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த காலகட்டத்தில். ஸோ இல்லறமும் வந்துட்டு ரொம்ப இனிமையாக செல்லும். பட் என்னென்னா வந்துட்டு இந்த வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் வந்துட்டு அடிக்கடி நீங்கள் பயணப்படுற நேரமாக இப்போ இருக்கிறனால வந்துட்டு குடும்பத்தில் அவ்வப்போது ஒரு சின்ன சின்ன பிரிவு வந்துட்டு ஒரு செயற்கையாக வந்துட்டு உருவாகும். ஸோ அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய வேலை என்னமோ உங்களுடைய கடமை, அதை நோக்கி நீங்கள் பயணப்படுங்க. லைஃப் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டங்கள். அப்புறம் வந்து வேலைக்கு போகிறவங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்க, தனியார் வேலையில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு இடம் மாறுதல் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து வீடு மாறுவீங்க. சொந்த வீடு கட்டி போவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சொந்த வீடு கட்டி போகிறதுக்கு உண்டான கடன் வசதி கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். வீடு கட்டிட்டு போகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கடைசிலேருந்து அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து தை மாசி டைமில் வந்துட்டு சொந்த வீடு கட்டி குடி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். கவர்மெண்ட் சைடில் வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்துட்டு ஒரு லோன் மாதிரி போடுறோம், இல்லை ஃபினான்ஷியல் சைடில் வந்து இது ஒரு ஹெல்ப் எதாவது கேட்குறோன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். மெயினாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்துட்டு பொறுமையாக ஒரு விஷயத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே கொண்டு போங்க. புதன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சாரத்தில் வந்துட்டு ஒவ்வொரு மாதம் வந்து நகர்ந்துகிட்டே போவார். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவர் கேதுவோட கனெக்ட் ஆகிற காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸில் ஒரு டாக்குமெண்ட்டில் வந்துட்டு சைன் பண்ணுறதோ இல்லாட்டி ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்குகிற விஷயத்தில் சைன் பண்ணுறதோ மட்டும் அந்த காலகட்டத்தில் தவிர்த்துருங்க. எப்போவுமே வந்துட்டு டாக்குமெண்ட்டில் வந்துட்டு ஒரு கவனம் இருக்கிறது நல்லது. ஏன்னா புதனோட வீட்டில் வந்து கேது இருக்கிறது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு தடங்கள், தடை, தாமதம் வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். ஆனால் அட் the same day வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் 10ல் இருக்கிறனால வந்துட்டு வேலை சார்ந்த விஷயங்களுக்காக வந்து நீங்கள் அடிக்கடி பயணப்படுவீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, வீடு கட்டுறது இந்த மாதிரி விஷயத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாகவும், பிஸ்னஸ் பண்ணுற விஷயத்தில் கொஞ்சம் வேகமாகவும் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து நல்லபடியாக டெவலப்மெண்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் மாணவ மாணவிகள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு ஜென்ம குரு வரனால வந்துட்டு படிப்பு சார்ந்த விஷயங்களை வந்துட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு சுறுசுறுப்பாக இருக்க பாருங்கள். படிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த குரு வந்து கேதுவை பார்க்குறாரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற விஷயங்களுக்காக கொஞ்சம் நிறையவே செலவு பண்ண வேண்டி வரும். எப்படி சார் பணம் செலவாகும் அப்படின்னா டியூஷன் கிளாஸ் அனுப்புறது, அது சம்மந்தப்பட்ட புக்ஸு கைட்ஸ்னு வாங்குறது, அப்புறம் குழந்தைங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் வாங்கி கொடுங்க, லேப்டாப் வாங்கி கொடுங்க, ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் வேணும் அப்படின்னு குழந்தைகள் வழியில் வந்துட்டு அப்பாக்களுக்கு வந்து செலவு வைக்கும். அது போக வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த படிக்கிற கான்சன்ட்ரேஷன் நான் பண்ணலாம் படிக்கிறேன்னா எனக்கு வந்து ப்ளே ஸ்டேஷன் வாங்கி கொடுங்க அதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற நிதி நிலைமைகள் வசதிகள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டே நீங்கள் கேளுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அட் the same time வந்து படிப்பில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. படிப்பில் கொஞ்சம் வந்துட்டு சுமாராக தங்குற மாதிரி ஒரு அமைப்பு இப்போ உருவாகுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த 11 ராகு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எண்ணங்களையும் ஆசைகளையும் ஈடேறதுக்காக வந்துட்டு நீங்கள் தேவையில்லாத செலவுகளை வந்து உருவாக்கி விடுவீங்க. அது உங்கள் பெற்றோர்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பாரமாக அமையும். ஸோ படிப்பு சார்ந்த விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இந்த விளையாட்டு சார்ந்த விஷயங்களை வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விளையாட்டுலேயே வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ள வகையில் வர்ற விளையாட்டுகள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா செஸ்ஸு வந்து நீங்கள் நல்லா சூப்பராக விளையாட ஆரம்பிப்பீங்க. அது மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய லெவல் க்ரோத் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் சார்ந்த விளையாட்டுகள், நீர் சார்ந்த விளையாட்டுகள் வந்து பண்ணுறது வந்துட்டு ரொம்ப பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். இந்த ஸ்கூபா டைவிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்ஃபிங் பண்ணுறது, இந்த மாதிரி விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் ஸ்கேட்டிங் பண்ணுறவங்களுக்கு கூட வந்துட்டு நல்ல ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது சொல்லலாம் இந்த காலகட்டங்களில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகள் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இடையே வந்துட்டு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். அதே சேம் குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய பேர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க வந்துட்டு செயற்கை கருத்தரிப்பு முறையில் வந்துட்டு குழந்தைகள் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா இந்த தடவை கண்டிப்பாக வந்துட்டு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் முயற்சி, அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போனால் நல்லா இருது. தேர்டு பர்சன் வந்து உங்கள் ஃபேமிலிக்குள்ளே வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி மட்டும் வச்சுக்க வேணாம், அது மட்டும் கொஞ்சம் ரிஸ்கி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு மெயினாக இதில் பேரண்ட்ஸ் வந்துட்டு யாரும் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களே வந்துட்டு தேவையில்லாமல் உங்களுக்கு சண்டையை மூட்டி பிரச்சனையை கொடுத்துருவ மாதிரி மாறிடுவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருந்தாலே போதும், மற்ற விஷயங்கள் வந்து தானாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு டைம் இருக்குது. ராகு 11 இருக்கிறது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. செயற்கை முறையில் நீங்கள் வந்துட்டு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு டைம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பெரிய லெவலில் கார்ப்பரேட் லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு பெண்களுக்கு தேவையான சில விஷயங்கள் வந்துட்டு ஆஃபர்ஸ் வந்து நிறைய கொடுக்க ஆரம்பிங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருள் வாங்கினா இந்த பொருள் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறீங்களா, அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அது போக வேறு ஏதாவது புதுசாக இனோவேட்டிவாக திங்க் பண்ணி அவங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறப்போ உங்கள் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து க்ரோத் உருவாகும். ஃபாரின்லேருந்து உங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் ஒரு ஃபாரின் கம்பெனி கூட டைஅப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைஅப் மூலிமா உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ப்ராஃபிட் வரும். அதுக்காக நீங்கள் வந்து ஃபாரினில் போய் தங்குற மாதிரி ஒரு அமைப்பும் உருவாகும். ஸோ அதை நல்ல விதமாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் பண்ணும்போது அந்த பயணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து இந்த டிக்கெட்டிங்கு மற்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் வந்துட்டு ட்ரபுள் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு அதை வேறு ஏதாவது ஒரு தேர்டு பர்சன்கிட்ட வந்து ட்ராவல் டெஸ்க் ஏஜென்சிகிட்ட நீங்கள் கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் காசு அவங்களுக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களோட பயணமும் சரி உங்களுடைய பிஸ்னஸும் சரி ரெண்டுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக முடிய ஆரம்பிக்கும். மெயினாக நீங்கள் வியர் பண்ணுற ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா white colour plus pink colour இந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ அது ஒரு ஹையர் லெவல் க்ரோத்தில் வந்து உங்களுக்கு இந்த பிஸ்னஸில் பெரிய லெவலில் ப்ராஃபிட் பண்ண நிற்கும். நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் திருவள்ளூரில் இருக்கிற மகாலட்சுமி கோயிலுக்கு உங்களால் எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் போயிட்டு வாங்க. அந்த கோயிலை போயிட்டு ஒரு 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஸ்வீட்ஸ் வந்துட்டு நீங்கள் எப்போவுமே வந்துட்டு காலையில் வந்துட்டு எடுத்துக்கோங்க ஸ்டார்டிங்கில் வந்துட்டு. ஸோ அந்த டே வந்து உங்களுக்கு எப்போவுமே நல்லா ஜாலியாக போகிற மாதிரி இருக்கும். ஸ்வீட்ஸும் மற்றவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கறது ஒரு நல்ல விதமான பரிகாரமாக இருக்கும். சரிங்களா? அந்த கோயிலுக்கு என்னால் போக முடியாதுன்னா பக்கத்தில் இருக்கிற மகாலட்சுமி கோயில், பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு சகல விதத்திலும் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் தரும். நன்றி, வணக்கம்.